Canada வில் வந்து வட்டி விகிதம் வந்து குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து நல்ல செய்தியா இல்லாட்டி நமக்கு லாபமா அல்லது பாதிப்பா? Canada வோட மத்திய வங்கி மேற்கொண்டுள்ள காட்டிய முடிவுதான் இது. சாதாரண மக்களிடையே புதிய நம்பிக்கையையும் சந்தேகங்களையும் உருவாக்கி இருக்குது. அது என்ன என்று சொல்லி இந்த சேனல்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டாதான் உங்களுக்கும் என்னுடைய வீடியோக்கள் காட்டும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் உங்களுக்கு ஹைப் பட்டன் காட்டுச்சுன்னா ஹைப்பையும் தட்டி விடுங்க. அப்பதான் இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோவை எக்ஸ்ட்ராவா காட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Canada மத்திய வங்கி வந்து மேற்கொண்டுள்ள இந்த வட்டி வீத குறிப்பு முடிவு வந்து மக்களிடையே புதிய நம்பிக்கையும் சந்தேகங்களையும் உருவாக்கியிருக்கின்றே சொல்ல வேண்டும். வட்டி விகிதம் குறையும் போது வீடு வாங்குறவங்க, கடன் எடுக்கிறவங்க, முதலீட்டாளர்கள் எல்லாமே இப்போது வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளாதார சிக்கல்கள் இந்த முடிவுன்ற உண்மை நிலையை வந்து நோக்கம், அதாவது உண்மை நோக்கமும் வேறாக இருக்கும் அப்படி என்றதையும் நாம மறக்கக்கூடாது. வட்டி வீதம் குறையுதுன்னு சொன்னா எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை வருது என்றதை நாம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வருடத்தின் முதன்முறையாக இது வந்து வட்டி வீதம் குறைஞ்சிருக்குன்றே சொல்ல முடியும். இந்த வட்டி வீதம் குறைப்பு வந்து ஒரு தொடக்கமா அல்லது முடிவான்றதை நாம தான் அதை யோசிச்சு கொள்ளணும். அதற்கு தான் இந்த வீடியோவை வந்து இன்றைக்கு நீங்க ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு அதோட அருமை புரியும் என்றே சொல்ல முடியும். இது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் பல ரிசர்ச்சுகள் செஞ்சு உங்களுக்காக கொண்டாந்துருக்கேன் இந்த ஒரு இதை. அதனால ஃபுல்லா வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, அதனால உங்களுக்கு புரியாது. ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்துட்டு கடைசியில உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. கமெண்ட் செக்ஷன்ல போடுறதால என்ன நன்மை, இன்னொரு பத்து பேருக்கும் வா வீடியோ பார்க்குறவங்களும் உங்களோட கருத்துக்களை வந்து அவங்களும் வாசிப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் பண்ணுவாங்க உங்களுடைய கமெண்ட்ல. ஸோ மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. சரியா? Canada ல வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கிறதால அந்த Canada நாட்டு மத்திய வங்கி தெரிவிச்சிருந்துச்சு. முக்கிய வட்டி விகிதமான ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் சதவீத புள்ளிகளால குறைந்து இப்ப ரெண்டு தசம் அஞ்சு சதவீதத்தை நிர்ணயிச்சிருக்கு. இது வந்து யூகே விட ரொம்ப குறைவான ஒரு வட்டி வீதம்னே சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம உலக வர்த்தக தடைகள் அப்புறம் சிக்கல்கள் காரணமாக உலக பொருளாதார வளர்ச்சி மந்தமாகி வர்ற இந்த நிலையில இந்த வட்டி வீத குறைப்பு வந்து பொருளாதார நிபுணர்களை முன்கூட்டியே எதிர்பார்த்தாங்க. அந்த மாதிரி தான் நடந்தும் இருக்குது என்றே சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாசத்துல நுகர்வோர் விலைகள் கடந்த மாதம் இதே காலத்துல வந்து ஒப்பிடும் போது ஒன்று தசம் ஒன்பது வீதமாக உயர்ந்திருக்கிறதாக கனடிய புள்ளியியல் விவர திணைக்களம் வந்து அறிவிச்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு மத்திய வங்கி வட்டி விகிதத்தை இப்போதான் முதன் முறையாக குறைஞ்சிருக்கென்றே சொல்ல வேண்டும். Canada வின் பலவீனமான இந்த தொழிற்சந்தை நிலையிலும் அமெரிக்க வரி விதிப்பு எதிர்வினை நடவடிக்கைகளும் இந்த வட்டி விகித குறிப்பு குறைப்புக்கான காரணங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லி கனடிய மத்திய ஆளுநர் வந்து மெக்ஃபெலம் தெரிவிச்சிருந்தாரு.
பொருளாதாரம் பலவடைந்திருக்கும் நிலையில வந்து பணவீக்கம் அதிகரிக்கும் அபாயம் குறைந்துள்ளதால வட்டி வீதத்தை குறைப்பது சரியான முடிவு என்றதை தான் தாங்க நினைக்கிறதாக அப்படின்றத Tiff Macklem தெரிவிச்சிருந்தாரு. உண்மையாகவே Canada வோட வேலைவாய்ப்பு சந்தை அப்புறம் பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, Canada வோட வேலைவாய்ப்பு சந்தை வந்து பலவீனம் அடைஞ்சு கொண்டுதான் வருகிறது. கடந்த சில மாதங்கள்ல வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் இல்லாம தான் போயிருக்குன்றே சொல்ல முடியும். அதை பார்த்த சர்வேல அப்புறம் இருக்கிற கவர்மெண்ட் ரிசர்ச் அதுல எல்லாத்துலயுமே பார்த்ததை பத்தி அப்படித்தான் குறைஞ்சிருக்குன்றே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ரெண்டாம் காலாண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு வீதம் வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட புதிய சுங்க வரி நடவடிக்கையின் காரணமாக கனடிய ஏற்றுமதிகள் இருபத்தைந்து வீதம் வீழ்ச்சி வந்து கண்டிருக்கு. அதுக்கு காரணம் நம்மளோட ட்ரம்ப் தான். அது மட்டும் இல்லாம அடுத்து உலக பொருளாதார சூழல் அப்புறம் தடைகள்ல வந்து பெரிய பங்கு வகிக்குது என்றே சொல்ல முடியும். உலகளாவிய வர்த்தக தடைகள் அப்புறம் பல்வேறு சிக்கல்கள் காரணமாக உலக பொருளாதார வளர்ச்சி வந்து மெதுவாகி கொண்டே வருகிறது என்று சொல்ல முடியும். குறிப்பாக அமெரிக்கா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக மோதல்கள், அது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைனுக்கான போர், கொரோனா பாதிப்புகள் இப்படி எல்லாமே பொருளாதாரத்துல வந்து நெருக்கடியை தான் உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில மத்திய வங்கியின் எதிர்கால நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, மத்திய வங்கி எதிர்காலத்துல வந்து பொருளாதார நிலைமையை வந்து கவனித்து தேவைப்பட்ட வட்டி வீதத்தை மீண்டும் குறைக்க தயாராக இருக்குது. அதாவது பொருளாதார பாதிப்புகள் அதிகரிச்சா வட்டி வீதத்தை மீண்டும் குறைக்க அல்லது அதிகரிக்க முடியும். அடுத்த வட்டி வீத அறிவிப்பை வந்து அக்டோபர் மாதத்துல வந்து அறிவிக்கப்படும். இன்னும் அறிவிக்கல. ஏன்னு சொன்னா என்னுடைய பார்வையில மத்திய வங்கியில இந்த நடவடிக்கை பொருளாதாரத்தில் இருக்கும் தடைகளை சமாளிக்க ஒரு கட்டாயமான முறையாகத்தான் தோணுது. அது மட்டும் இல்லாம வேலைவாய்ப்பு சந்தை அப்புறம் ஏற்றுமதி பாதிப்புகள் வேகமாக சரியாகாத வரை வட்டி வீதம் குறைப்புகள் மூலம் கடனாளிகள் அப்புறம் நிறுவனங்களுக்கு ஒரு தாங்கும் துடுப்பு கிடைக்கும் என்றதே என்னுடைய கருத்தாக இருக்கு. ஆனா பணவீக்கம் மீண்டும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதால மத்திய வங்கிகள் எப்போதும் கவனத்துடனேயே தங்களுடைய கொள்கைகளை மாற்றி பொருளாதார நிலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். இதனால தனிநபர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். தனிநபர்கள் பொருட்கள் நிர்வாகம், கடன், முதலீடு இதுல கவனமாக இருங்க. இது என்னுடைய கருத்து. கடன்களை வந்து கொஞ்சம் கவனமாகவே எடுங்க. வட்டி விகிதம் குறைந்தாலும் கடன் பெரிதும் எடுத்துக்கொண்டு கடுமையான நிலைக்கு ஏற்பட்ட கஷ்டம். அது மட்டும் இல்லாம தேவையான அளவுக்கு மட்டுமே கடனை எடுத்துக்கொள்ளுங்க. சம்பாதிப்பதையும் செலவுகளையும் சமநிலைப்படுத்த கத்துக்கொள்ளுங்க. மாதாந்த வருமானத்துக்கு ஏற்ப செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பையும் முதலீட்டையும் திட்டமிடுங்க. பணவீக்கம் குறைய வாய்ப்பு இருப்பதால விலைகள் மாற்றங்களை தொடர்ந்து அவதானிங்க. உணவுப் பொருட்கள் அப்புறம் தேவையான விலைகள்ல ஏதாவது மாறுபாடு இருந்தா முன்னுக்கே வாங்கி கொள்ளுங்க. அதுதான் கன்செப்டா இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வந்து திறமையோட த தயாராகுங்க. வேலை வாய்ப்பு சந்தை மந்தமாக இருக்கும் என்பதால திறமைகளை மேம்படுத்தி கொள்றதும் வேறு வேலை வாய்ப்புகளாக வாய்ப்புகளை தேடும் முறையிலையும் செயல்படுங்க. அடுத்து தொழில் நிறுவனங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா பணவீக்கம் காரணமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகளை குறைத்து பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். கடன் வாங்கும் போது வட்டி விகிதம் குறைவதை கவதானித்து புதிய திட்டங்களை வந்து நீங்க உருவாக்கலாம். சந்தை அப்புறம் பொருளாதார நிலைமைகளை தொடர்ந்து கவதானித்து விரைவாக முடிவெடுக்க தயாராக இருங்க. புதிய சந்தையை ஆராய்ந்து தொழில்நுட்ப புதுமைகளை கொண்டு வர முயற்சி செய்யுங்க. வட்டி வீதம் குறைவது வந்து பொதுமக்களுக்கு வந்து தற்காலிக நிவாரணத்தை வந்து தரலாம். ஆனா வேலைவாய்ப்பு சந்தை சீராகாத வரை நம்மள அச்சுறுத்தும் சிக்கல்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்க போகுது. இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொல்றது கருத்துள்ளதாக பயனுள்ளதாக தோணுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம Canada ல இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்படியான பயனுள்ள வீடியோக்களை தேவைன்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஹைப் பண்ணை தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினாலும். See you another video. Cheers மக்களே.